எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஸோ இது நவம்பர் மாதம். ஸோ ஒரு சில்லான மாதம் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. பட் ஆனால் நான் சில்லாக இல்லை. நான் வந்து அடுத்தது என்ன பண்ண போகிறோம், அடுத்த மாதம் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த வருஷத்தில் நம்ம கால் எடுத்து வைக்க போகிறோம். ஸோ நம்ம வந்து ஒரு சந்தோஷமே இல்லாமல் ஒரு வாழ்க்கையில் சுற்றிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால தான் நம்ம வந்து இன்னைக்கு ஒரு ஃபன் வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வைப் மெட்டீரியல்லாம் என்னன்னு நான் காட்டுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிங்சன் வேணா இருப்பான் போல கைஸ் அவன். அந்த அந்த பிஜிஎம்க்கு அந்த சாங்க்கும் இந்த டான்ஸை வந்து பார்க்கும்போது ஒரு மாதிரி வைப் மெட்டீரியலா இருக்கு கைஸ். இதுக்கு தான் வந்து இந்த பாருங்க, இந்த என்ன சைடு ஜன்னல்ல வந்து லேண்ட் ஆகுறாங்க. இதுக்கு தான் வந்து ஃப்ரீ பஸ் வேணாம்னு நான் சொல்றது. இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருதுங்க, புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பே பண்ணி உள்ளே நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு சீட் இருக்கும், நீங்கள் நிற்க முடியும், எல்லாமே பண்ணலாம். ஃப்ரீ பஸ்ஸுன்னு உடனே காரி துப்பிட்டு போகிறது, துட்டு போட்டு போகிறது, பேகு தூக்கி இது ஹேர்லேயே வந்து பேக்கை பறக்க விடுறது, இந்த மாதிரி சீட்டை லேண்ட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி கான்சிக்வன்ஸ்லாம் இருக்குது. இது வந்து பொண்ணுங்களுக்கு தான் ஃப்ரீ, பட் பொண்ணுங்களே அந்த கான்சிக்வன்ஸை ஃபேஸ் பண்ணுறோம். ஸோ புரிஞ்சுக்கோங்க. ஐயோ வா, பயங்கரமாக ஏறுறாங்கங்க.
உன்னை கூட்டு போவ உன்னை கூட்டுன்னு போவ யம தர்ம வருவான்.
வணக்கம்டா மாப்பிள்ள. ஐயோ கடவுளே, எங்க எப்படி இப்படிலாம் யோசிக்கிறீங்க? இதுல இதுல இருந்து என்ன தெரியுது? நீ தப்பு பண்ணா பின்னாடியே ஒரு பேட் வைப் ஒரு டிராவல் ஆகும், கூடயே வந்து குட் வைப்பும் டிராவல் ஆகும். நீ வந்து தப்பிக்கிறியா இல்லை அதுலயே பண்ணிட்டு சீரழிகிறியா அப்படின்னு. ஸோ அதுதான் எனக்கு புரிஞ்சது. நீ வா நீ வா, என்ன பண்றாரு? இந்தா நீ தானே கேட்ட, இந்தா.
வந்துட்டானா?
அவ்வளவுதான், சுத்த போட்டானுங்க.
மாமா மாப்ள தல துண்டா.
மாமா தல துண்டா, கழுத்து துண்டா, குடலு துண்டா, ஈரல் துண்டா, சும்மா தனித்தனியா பிரிச்சு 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 வச்சிடுறேன்.
ஐயோப்பா,
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
ஐயோ வந்துட்டானுங்க, மொத்தமா வந்துட்டானுங்க, மொத்தமா ஃபார்ம் ஆயிட்டானுங்க. என்னையா பண்ற நீ? Nagini dance guys, Nagini dance ஆடுறாருங்க. என்ன பண்ண போறான்? போய் சருவ போறான்னு தெரிஞ்சிச்சு. இன்ட்ரோல பார்க்கும்போதே தெரிஞ்சிச்சு. லவ் ஃபெயிலியர் என்னது? இன்னசென்ட் மீ பர நீ நீ சாக போறேன்னு தெரிஞ்சிச்சு. என்ன என்ன ஏம்ல இழுத்துன்னு போற? உயிரோட தான் இருக்கியா நீ? பறந்துட்டான் கைஸ். கைஸ் என்ன கைஸ் இவன் ஃப்ரை ஆகி நீ உயிரோட நிக்கிறான். ஃப்ரை ஆனாலும் நான் எழுந்து நிற்பேன்.
చచ్చి బతకటంలో ఉన్న సుఖమే వేరు.
அட பாவி, என்ன தெரியுது? கோழி தலையை திருப்பாம கழுவாதன்னு தெரியுது.
டியூட் படம் உன் படம் தானே?
டியூட் படம் எந்த கம்முனுண்ணா
ஆ டேய், உன் கதை தானே படமா எடுத்து வச்சிருந்தாங்க.
படம்லாம் பார்க்கலாம்.
டியூட் படம் போய் பாரு. அதுல என்ன தெரியுமா கதை? ஒருத்தர் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுவாரு, சரியா? அந்த பொண்ணு என்ன பண்ணும், அந்த பையனை விட்டுட்டு இன்னொரு பையனை பார்த்துட்டு போயிடும்.
அண்ணா
ஆனா அந்த பையனை பொண்ணு சேரணும்னு சொல்லிட்டு ஹீரோ நினைப்பாரு. இதுதான் கதை.
உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
இது நல்லா யோசிச்சு பாரு, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குமே.
உன்னால உன்னால
இன்னுமா என்ன தெரியல?
கைஸ் வர வர ஐயோ.
டேய், நீ தானே அது, நீ தானே அந்த கதையை சொன்ன.
நான் என்ன சொன்னேன்?
அந்த பாட்டு பார்த்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்டா.
ஆட்டம் பார்க்கல, எதுவுமே பார்க்கல.
அதான் நீ பார்க்காத, ஏன்னா உன் கதையெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க, உனக்கே தெரியுமே.
உன்ன
ஏய் கோபினா நீங்களா? ஏ அப்படியே இருக்காங்கயா. என்ன பண்றா? சாமான் கழுவுற கையாலே. ஏ அப்படியே இருக்கு ஃபேஸ். வந்து பரிதாபங்கள் கோபியா நான் பாத்தீங்கன்னா அண்ணா பாருங்கண்ணா, உங்களோட லேடி வெர்ஷன் தான் நிக்குதுண்ணா.
அண்ணா, பெண்களுக்காக ஏன்னா நீங்க இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறீங்க? எதுக்குண்ணா இவ்வளவு தூரம் நீங்க கஷ்டப்படுறீங்க? உடம்ப ஏன்னா நீங்க இப்படி வருத்திக்கிறீங்க அண்ணா?
யாரு யார் கடத்திட்டு போறா? ஏ மனுஷன,
லூஸ் பூதி மாதிரி தள்ளியா இருக்காருங்க ப்ரோ. எல்லாரும் லூஸ் பூதி ப்ரோ. இந்த படத்துக்கு வந்து எல்லாரும் லூஸ் பூதி ப்ரோ.
அதாவது யார் யாருக்கும் தெரியாம கடத்திட்டு போ பாத்துருங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சு இவரை கடத்திட்டு போறாங்க. கடத்தப்படுகிறார், ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல.
வாங்கம்மா. வீட்டுக்காரர் என்னம்மா பண்றாரு?
விளக்கு மறுப்பின்றாரு.
நட்டும் பின்னட்டும்.
வின்னட்டும் வின்னட்டும்.
செத்து போயிட்டியா?
டேய், அவன் உண்மை இல்லடா.
நாளைக்கு வந்து உன்னை பாக்குறேன். ஆஹா, செத்தாலும் நம்மள தோண்டி அட்ரஸ் கேப்பான் போல் இருக்கே.
கைஸ் கைஸ் பா, என்ன என்ன ஒரு ஒரு சமயோஜித புத்தி பாருங்க கைஸ்.
நான் என்ன செய்வேன் தெய்வமே? திரும்பிட்டான்டா.
மீனுக்கு கூட இருக்கு, நமக்கு தான் இருக்க மாட்டேங்குது. நிஜமா சுபிக்ஷாவா? சுபிக்ஷா இன் வேற யூனிவர்ஸ் இருக்கும். ஐயோ கடவுளே, இவனுக்கு அட்ராசிட்டி தாங்க முடியலையே. அதான் காலைல மாமியார் வீட்டுல தான் கண்ணு முழிக்க போறாரு.
சார்.
அங்க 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 வந்து மிதந்துட்டு இருக்கிற டவுசர் போட்டு மிதந்துட்டு இருக்கிறவன கூட நான் வீடியோ எடுப்பேன், ஃபோக்கஸ் பண்ணுவேன். ஆனா உண்மை பேசுறதும் மகரக்கட்டே நான் ஃபோக்கஸே பண்ண மாட்டேன். எந்த அளவுக்கு கேமரா கேமரா கேமராமேனு அதை ஃபோக்கஸ் பண்ணி ஆப்ரேட் பண்றவங்களாம் கடுப்பா இருப்பாங்கன்னா வந்தாலே திரும்பிட்டு போறாங்க. ஐயோ கடவுளே, என்னடா என்னடா இது போட்டோ ஷாப்புக்கு போஸ் கொடுக்குற மாதிரி போட்டோ அப்படியே அப்படியே நிக்கிறீங்க. பாவம், மன உளைச்சலுக்கு ஆளா இருப்பாரு. ஸோ அவ்வளவுதான். ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ நீங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணியிருப்பீங்க நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.